இன்றைக்கி எத்தனாவது நாள்? Fourth day. இப்போ இந்த 3 நாள் நீங்கள் ஓட்டினீங்களா, steering, accelerator, brake, clutch, gear எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி யூஸ் பண்ணணுன்றதை இப்போ நீங்கள் கவனித்து ஓட்டணும். நான் ஏதாவது மறந்துட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, ஆரம்பிங்க. ரிலாக்ஸாக ஸ்லோவாக ஓட்டுங்க. இப்போ உங்களோட டிரைவிங் வந்து எல்லாமே ஸ்லோவாக இருக்கணும். ஓகே, அங்கே ஹோல்ட் பண்ணணும். கிளச்சை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வரக்கூடாது. steering ரொம்ப ஷேக் பண்ண வேண்டாம். நேராகவே போயிருக்கலாம், நேராகவே போகலாம். எடுத்த உடனே ஃபுல் ரைட் எடுத்துட்டோன்னா பின்னாடி வரவங்களால நமக்கு இடைஞ்சல் வரும். நான் உங்களுக்கு எடுத்தேனே எப்படி எடுத்தேன்னு பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரியே எடுங்க. ஓகே, இப்போ ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணலாம். அடுத்த கியர் போடுறதுக்கான வேகத்தை கொடுங்க. அதை வந்து நீங்கள் சத்தம் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த steering இல் கட்டை விரல் ரொம்ப மேலே இருக்குது, அந்த கொஞ்சம் கீழே இறக்குங்க steering இல். இந்த மாதிரி வைங்க. இப்போ ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். லெஃப்ட் மிரர் தெரியுதா? ஓகே, இந்த ஆஃப் ரோடை மட்டும் பாருங்கள். கியரை பார்த்து போடுறீங்களோ? பார்க்காம போடணும். பார்த்து போட்டிங்கன்னா அது வரைக்கும் ரோடை யாரை பார்க்குறது? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குல்ல ஆப்ரேட்டிங், அதை கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்க. நீங்கள் செய்கிறது பொறுமையாக நிதானமாக இருக்கணும் ஆப்ரேட்டிங்கில் சொல்கிறேன். முக்கியமாக அந்த கியர் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போடுங்க. ஆக்சிலேட்டர் ரொம்ப லோவாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கொடுக்கணும். ரொம்ப லோவாக தான் இருக்குது. அது சத்தம் மூலியமாக நீங்கள் அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தேர்ட்லேயே ஒரே ஸ்பீடாக போங்க. நம்ம ஃபோர்த்து கியர் போட போகிறதில்ல. ஏன்னா இந்த டிராஃபிக்கை நீங்கள் கவனித்து ஓட்டுறதுக்கு உங்களுக்கு இந்த ஸ்பீட் சரியாக இருக்கும். ஆனால் இதில் நீங்கள் இன்னும் குறைச்சி ஓட்டாதீங்க. குறைச்சிங்கன்னா இன்னும் டைம் உங்களுக்கு அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். கொடுங்க, ஒரு மீடியமாக வச்சுங்க. இப்போ இந்த வண்டி அங்கே எப்படி போகுது, எவ்வளோ லெஃப்ட்டு ஒதுங்குறாரு, எவ்வளோ ரைட் வராரு, இது எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும்.
போகிற வண்டியை தான் பார்க்கணும், வர வண்டியை பார்க்காதீங்க. அதேமாதிரி இந்த சாயிற பொசிஷன் வந்து ரோடுனால நடக்குது, அதையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. கை மேலே அதிகமாக கொண்டு போகாதீங்க, ஏன்னா டேர்னிங் அதிகமாகிடும். ஹார்ன் அடிச்சிருக்கலாமே. எப்போவுமே உங்களுக்கு லெஃப்டில் ஆள் நடமாட்டம் இருக்குன்னா கண்டிப்பாக ஹார்ன் அடிச்சுட்டு போங்க. அதுதான் சேஃபான நமக்கு டிரைவிங். ஜஸ்ட்டு ஸ்லோ, எதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். இந்த ஸ்பீட் போதும். வேகத்தடை அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை. கிளச்சை எடுங்க, ஆக்சிலேட்டரை கொடுங்க. டைரக்ஷனை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மெயின் அந்த டைரக்ஷன் தான். அதை ஒழுங்காக வச்சுக்கிட்டோன்னா மற்றவங்களும் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் லெஃப்ட்டு தான் நீங்கள் அதிகமாக தள்ளுறீங்க, அதிகமாக வேண்டாம். அந்த ஆல்ரெடி அது சாஞ்சி போகிறதே பாருங்கள், எந்த பக்கம் இருக்குது? லெஃப்ட்டு தான். நம்ம இன்னும் அதிகமாக லெஃப்ட்டு தள்ளும்போது இன்னும் போயிடும். தெரியுதா? சாயுது பாருங்கள், லெஃப்ட்டு தான் சாயும். அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணிங்க. ஹார்ன் அடிக்கிறாங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, போகிறவங்க போயிடுவாங்க, நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். steering கை மட்டும் நேராக பிடிங்க. இந்த டிரைவிங் எப்படி இருக்குங்க?
ஈஸியாக ஸ்மூத்தாக.
நல்லா இருக்கா? நீங்களே எல்லாமே செய்கிறது உங்களுக்கே புரியும். இந்த டிரைவிங் தான் சேஃபான டிரைவிங். டிராஃபிக்கில் அங்கே வெறும் கிளச் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். அந்த கோடாண்டே கிளச் அழுத்திடுங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு. ஹார்ன் அடிங்க. ஹார்ன் எப்போவுமே கொஞ்சம் லாங்காக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஹார்ன் அடிக்கிறது பின்னாடி அந்த லெஃப்டில் போகிறவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும். இப்போ கிளச்சை கொஞ்சம் லேட் ஆகிடுங்க, பொறுமையாகிடுங்க. ஏன்னா தேர்டில் இருக்குது. இல்லைன்னா கியரை டவுன் பண்ணிங்க, செகண்டுக்கு மாற்றிடுங்க. உதர்தா கிளச் அழுத்துங்க, செகண்ட், தேர்ட்லேருந்து செகண்ட், கிளச்சை பொறுமையாகிடுங்க. கீரை டவுட்டாகவே போடுறீங்க, ஃபோர்த்து கீருங்க அது. இது வந்து நம்ம நடு ரோட்டில் இருக்கோம். இதை நடு ரோட்டில் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம்னா, லேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா பின்னாடி வரோம் உங்களை ஹார்ன் அடித்து இன்னும் பதட்டம் படைய வச்சுருவோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபாஸ்ட்டாக செய்யணும். ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். இப்போ நம்ம ஓரளவுக்கு டிராஃபிக்கை கடந்துட்டோம். இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். கூட்டிக்கிட்டே வாங்க. ஆனால் steering கில் பாருங்கள், இப்படி left right left right left சும்மாவே வளைக்கிற மாதிரி தெரியுது. அதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட்.
அது கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. நீங்கள் தான் அதை வந்து இப்படி வா, அப்படி போ, இப்படி வா, அப்படி போன்னு நீங்களே விரட்டுற மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், பிக்கப் பிக்கப், சவுண்டு மாறணும். இன்னும் இன்னும். Okay, next third. முதல்ல கிளச்சை அழுத்துங்க, அதுக்கப்புறம் கியரை போடுங்க. நீங்கள் கிளச்சை அழுத்தாமல் டைரெக்டாக கியரில் கை வச்சிங்கன்னா கிளச்சு மறந்து போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு முதல்ல கிளச்சை அழுத்திருங்க. இப்போ நமக்கு ஒரே ஸ்பீடாக போனால் போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிடிக்காதீங்க steering. ஸ்பீடு இருக்கட்டும், பேலன்ஸ் பண்ணுங்கள். ஆனால் ரைட் கொஞ்சம் ரொம்ப ஒட்டி போகாதீங்க, சென்டராக ரெண்டு கோட்டுக்கும் நடுவில். சரி, இது எப்படி நான் பார்க்குறது அப்படின்னா ரெண்டு மிரரையும் பாருங்கள். ரெண்டு லைனுக்கும் நடுவில் போதா இல்லை ஒரு லைன் கிட்ட போதான்னு பாருங்கள்.
ஒரு லைன் கிட்ட.
அப்போ நீங்கள் அதை சென்டருக்கு கொண்டு வாங்க. உங்களுக்கு ரைட் லைன் அதிகமாக கிட்ட போகுது இல்லையா, அதை நீங்கள் சென்டருக்கு கொண்டு வந்துடணும்.
ம்.
Horn one more. அங்கே மறுபடியும் கிளச் ஃபுல்லாக தேவைப்படும். இங்கே அழுத்துருங்க, பிரேக் தேவையில்லை, வண்டி மட்டும் நேராக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன கியரில் இருக்கோம்?
சரி.
செகண்டுக்கு குறைச்சிருங்க. அப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கிளியராக செகண்டுன்னு புரியும். இப்போ கிளச்சை எடுங்க, தைரியமாக முழுசாக எடுத்துகிட்டு ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணுங்கள். படிப்படியாக கூட்டிக்கிட்டே வாங்க. இப்போ வண்டி, ரோடு இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்க. ஸ்பீடு இன்னும் கொஞ்சம், ஓகே, இன்னும் கொஞ்சம். நெக்ஸ்ட். உடம்புல அந்த டைட்னஸ் மட்டும் கொண்டு வராதிங்க. டைட்னஸ் வந்துச்சுன்னா வண்டியும் வரப்பாவே போகும். கொஞ்சம் ரைட்டில் இழுத்து பிடிக்கிறீங்க, ரொம்ப வேணாம். ஸ்பீடு இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு கீர் நம்ம போட வேண்டியதாக இருக்குது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி வேகத்தை மெயின்டைன் பண்ணுங்க. நிறைய கரெக்ஷன் இருக்குது. அந்த கரெக்ஷன்லாம் இப்போவே ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா தான், விட்டுட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு பழக்கமாகிடும். ஹார்ன் அடி, இந்த ஹார்ன் அடிக்கிறது தாங்க சொல்ல வேண்டியதாகவே இருக்குது. லெஃப்ட்டு பாருங்கள், உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தால் கண்டிப்பாக ஹார்ன் அடிச்சிருங்க. இப்போ பாருங்கள், அங்கே சைக்கிளில் போகிறாரா, அவர் போகிற ஸ்டைலை கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே வண்டி ஒழுங்காக நேராக போகுது, ஆடிக்கிட்டே போகுதுல்ல. அதனால் எப்போவுமே ஹார்ன் அடிச்சுட்டு போங்க.
ஓகே, இப்போ அந்த ஒரு பஸ் நிற்குது இல்லையா, அந்த பஸ்ஸை நம்ம தாண்டி ஸ்டாப் பண்ணணும். அதுக்கு டைம் எடுங்க. இங்கேயே ஸ்லோ பண்ணுங்க. கிளச்சை அழுத்தி அப்படியே பிடிச்சிங்க. பிரேக் வேண்டாம். அங்கே தாண்டும் போது நமக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கா அப்படின்றத பாருங்கள். ஹார்ன் அடிங்க. இப்போ லைட்டாக பிரேக் அப்ளை பண்ணுங்க. கொஞ்சமாக ஹார்ன் லாங்காக அடிக்கணும். அவ்வளோதான். பிரேக்கை விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன கீரில் இருக்கோம்? செகண்டுக்கு குறைச்சிருங்க. நியூட்ரல், தள்ளி கீழே. கிளச்சை மட்டும் எடுங்க, ஸ்பீடு வேண்டாம். இந்த கீர் போட்டு கை அங்கே வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கை கொஞ்சம் மேலே ஏறிடுது. அதனால தான் உங்களுக்கு ரைட்டில் அதிகமாக இழுக்க ஆரம்பிச்சிருது. இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம். அந்த ஒரு கும்பலை பின்னாடியே மெதுவாக லெஃப்ட் வந்துருங்க. தூரமாக பாருங்கள். மெதுவாக மெதுவாக செய்யுங்க, எல்லாமே மெதுவாக செய்யுங்க. இப்போ கிளச்சை அழுத்துங்க. வண்டியோட முகம் நேராக ஆன பிறகு steering கையும் அப்படி நேராக வச்சுக்கிட்டு இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. அழுத்தி உடனே எந்த காலம் எடுக்காதீங்க. முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச்சை விடுங்க, இப்போ பிரேக்கை விடுங்க. இப்போது இந்த 3 நாளில் இன்றைக்கி தான் நீங்கள் உங்ககிட்ட அதிகமாக நான் பொறுமையை பார்க்குறேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாளாக ஃபாஸ்ட்டாக வந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருந்தீங்க. இப்போ எப்படி இருக்குது இந்த டிரைவிங்? நல்லா இருக்குல்ல? இது இந்த மாதிரி நீங்கள் ஓட்ட ஆரம்பிச்சிங்கன்னா டீப்பாக உங்களால் எல்லாமே கவனிக்க முடியும். steering கோட துல்லியமான அளவு எவ்வளோ, ஆக்சிலேட்டரோட அளவு எவ்வளோ, பிரேக்கோட அளவு எவ்வளோ, கீர் எந்தெந்த கீருக்கு எப்படி தள்ளி போடணும், இது எல்லாத்தையும் உங்களால் ரொம்ப சென்சிட்டிவாக கவனிக்க முடியும். இதை நீங்கள் ஃபாஸ்ட்டாக செய்யும்போது இதெல்லாம் கவனிக்க வராது. ஓகேங்களா? அது மாதிரி இந்த டிரைவிங் ஸ்டைலை இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரைட், நீங்கள் இந்த அளவுக்கு போதும். ஓகே, இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
எதுவும் இல்லை.
எல்லாம் கிளியராக புரியுதா? இப்போ இந்த 3 நாள் ஓட்டினதுக்கும் இன்றைக்கி இந்த 2 நாள் கேப் விட்டு ஓட்டியிருக்கீங்க. இந்த 4வது நாள் இன்றைக்கி ஓட்டுறதுக்கும் வித்தியாசம் தெரியுதா?
பொறுமையாக ஸ்மூத்னஸாக ஓட்டணும்.
இந்த நிதானம் கடைசி வரைக்கும் கொண்டு வாங்க. நிதானமாக நீங்கள் ஓட்டினீங்கன்னா நீங்கள் இந்த வண்டி இல்லை, நீங்கள் எந்த வண்டி வேணாலும் ஓட்டலாம், கார் கூட. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.